Hi friends, welcome to Paru's Kitchen. இன்றைக்கி கல்யாண நாள், பிறந்த நாள் கொண்டாடுற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம தூக்கி போடுற லெமன் தொலி இருக்குது பார்த்திங்களா, அந்த தொலியில் நம்ம ஒரு லிக்விட் தயாரிக்கலாம். அது எப்படின்னு பார்க்கலாம். அந்த லிக்விட் நமக்கு நிறைய இதுக்கு யூஸ் ஆகும். அது எது எதுக்கெலாம் யூஸ் ஆகுங்கிறத அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க போகலாம் வீடியோக்குள்ளே. நான் எடுத்திருக்கேன் பாருங்கள். இது காஞ்சி போன தொலியாக இருந்தாலும் பரவாயில்ல, ஃப்ரெஷ்ஷாக இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு தேவை வந்து அந்த காஞ்சி லெமனோட தொலி மட்டும்தாங்க. இதில் எனக்கு ரெண்டு மூணு பீஸ் காஞ்சி போனது இருக்குது, ரெண்டு பீஸ் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதெல்லாம் ஒரு பாத்திரத்தில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதை மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம தண்ணி வந்து நம் குடிக்கிற தண்ணியே ஊற்றிக்கிங்க. அப்போ தான் வந்து அந்த லிக்விட் வந்து நமக்கு பாத்திரத்தை கழுவும் போது பளிச்சுன்னு வரும். அதுக்காக நான் குடிக்கிற தண்ணி தாங்க ஊற்றிருக்கேன். அதை அடுப்பில் ஆன் பண்ணி விட்டுடலாம். அடுப்பில் வச்சு ஆன் பண்ணி விட்டுட்டு ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி கொஞ்சமாக சால்ட்டோ கல்லுப்போ எந்த உப்புனாலும் சரி அதை சேர்த்துக்குங்க. நல்லா கொதித்து வேகட்டும். அந்த தொலி நல்லா வெந்து வரணும். அதுக்காக தான் நல்லா கொதிக்க வேக விடுறோம். வெந்துருச்சுன்னா gas off, cylinder gas off பண்ணிடலாம். வெந்துருச்சு பாருங்கள், நல்லா கொதித்து வெந்துருச்சு. இனி ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கொஞ்சம் ஆற விட்டுறலாம். ஆறட்டு. ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். அந்த லிக்விட் தனியாக நம்ம ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருவோம். அந்த தூ லிக்விடை நான் எடுத்துட்றேன். தொலியை தனியாக எடுத்துடலாம். எடுத்துகிட்டு அந்த தொலியை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சிருவோம். நல்லா அரைச்சி எடுத்துட்டு நல்லா இதை ஃபில்ட்ரு பண்ணி இதோட லிக்விட் மட்டும் தான் நமக்கு தேவை. அதனால் ஒரு வடிகட்டியில் நல்லா கொஞ்சம் பெரிய வடிகட்டியாக போட்டு ஃபில் ஃபில்ட்ரு பண்ணிங்க. அப்போ தான் நல்லா சீக்கிரமாக வந்து ஃபில்ட்ரு ஆகும். இது சின்னது எனக்கு அதில் வரல, அதனால் நான் பெருசில் இதை போட்டு தான் ஃபில்ட்ரு பண்ணினேன். ஃபில்ட்ரு பண்ணி அந்த லிக்விட் எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்குங்க. இந்த லிக்விடை நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, நிறைய இதுக்கு தாங்க நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இதை வந்து ஒரு பாட்டிலில் நம்ம சேர்த்து வச்சுக்கலாம். ஒரு ஃப்ரே பாட்டில் இருந்தாலும் சரி, சாதாரண வாட்டர் பாட்டில் இருந்தாலும் சரி, எதில் இருந்தாலும் சரி, நம்ம அதை ஊற்றி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஊற்றிட்டேன் பாருங்கள். இதை எடுத்து நம்ம இதை என்னெல்லாம் பண்ண போகிறோம்னு பார்ப்போம். நம்ம கிச்சன் மேடையை துடைக்கலாம். கிச்சன் மேடை ஏதாவது கவிச்சு சமைச்சா ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். அந்த ஸ்மெல் வராத மாதிரி இருக்கிறதுக்கு இதை லைட்டாக தெளித்து விட்டு நீங்கள் தொடச்சி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அதேமாரி நம்ம பாத்திரம் கழுவுற சிங்கு பாருங்கள். சிங்கே ரொம்ப கொஞ்சம் நம்ம பாத்திரம் கழுவி முடிச்சுட்டு என்னதான் இருந்தாலும் ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். அப்போ வந்து இதை ஒரு லைட்டாக நம்ம லாஸ்ட்டு இதை ஊற்றி லைட்டாக நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அப்புறமா தொடங்கி கழுவி தண்ணி ஊற்றி விட்டுருங்க. அது சூப்பராக இருக்குங்க. பளிச்சுன்னு போகும் அழுக்கு.
அதுக்கப்புறமா நம்ம அடுப்பு அடுப்பு தாங்க. அடுப்பு வந்து நம்ம வந்து கவிச்செல்லாம் சமைச்சா ரொம்ப பிசு பிசுன்னு இருக்கும், ரொம்ப ஸ்மெல்லும் வரும். அந்த பிசு பிசு தன்மை, அந்த ஸ்மெல் எல்லாமே போகிறதுக்கு இதை லைட்டாக நம்ம அதில் தெளித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு துணியை வச்சு நல்லா தொடச்சி எடுத்துருங்க. ஒரு நல்ல லைட்டாக தண்ணி தெளித்து தொடச்சி எடுத்துருங்க, சூப்பராகிடுங்க. அதே மாதிரி பாத்திரம் பாத்திரம் கழுவும்போது நம்ம நார்மலாக எந்த லிக்விட் யூஸ் பண்ணுவோமோ அது கூட இதை கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் கலந்து அப்புறமா நீங்கள் மிக்ஸ் பண்ணி நீங்கள் பாத்திரம் கழுவி பாருங்களேன். பாத்திரம் மற்ற நாள் தேய்க்கிறத விட இன்றைக்கி நமக்கு பளபளன்னு ரொம்ப பளபளன்னு இருக்கும். அதேமாதிரி நம்ம கவிச்சை ஏதாவது சமைச்சு வச்சுருந்தாலும் அப்பவும் இந்த பாத் இந்த லிக்விட் ஊற்றி நீங்கள் தேய்ச்சி பாருங்கள், அந்த கவிச்ச ஸ்மெல்ங்கிறதே இல்லாமல் இருக்கும். கண்டிப்பாக இது எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லோரும் இந்த லிக்விட் தயாரித்து யூஸ் பண்ணலாம். நம்ம தூர போடுற லெமனில் தான் யூஸ் பண்ண போகிறோம். வேஸ்ட்டான பொருளை அதை நம்ம நான் யூஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய்.